தமிழ் சினிமாவில் பார்த்தீங்கன்னா நகைச்சுவை நடிகராக வலம் வர ரோபோ சங்கர் விஜய் டிவியில் ஒரு சில நிகழ்ச்சிகள் மூலியமாக சின்ன திரையில ரசிகர்களுக்கு ஏற்கனவே பரிச்சயமானவர் தான். சின்ன திரையிலிருந்து வெள்ளித்திரையில ஜொலிச்சிட்டு இருக்கிற நடிகர்களில் இப்போ ரோபோ சங்கரும் ஒருத்தராக இருக்கிறாரு. இந்த நிலையில தான் போன வருஷம் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா ரோபோ சங்கர் குறித்த தகவல்கள் அடிக்கடி இணையத்தை வைரலாக்கிட்டு இருந்துச்சு. Because robot சங்கருக்கு மஞ்சக்காமால பாதிக்கப்பட்டு உடல்நலம் பாதிக்கப்பட்டு திடீர்னு பார்த்தீங்கன்னா பயங்கரமாக ஒல்லியாகி ஆளே அடையாளம் தெரியாத அளவுக்கு இருந்து எல்லாருக்குமே அதிர்ச்சி கொடுத்தாரு. அதுக்கப்புறமா அதிலிருந்து இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக மீண்டு வந்துக்கிட்டு இருக்கிற நிலையில ரோபோ சங்கருடைய மனைவி ரோபோ சங்கரை வண்டியில் வச்சு தள்ளிக்கிட்டு வர ஒரு வீடியோ பார்த்தீங்கன்னா இப்போ இணையத்தில் வைரல் ஆகிட்டு வருது. ஸோ விஜய் டிவியில் பார்த்தீங்கன்னா காமெடிக்கு பெயர் போன கலக்க போவது யாரு, சிரிச்சா போச்சு இந்த மாதிரியான ஷோஸில் போட்டியாளராக கலந்துக்கிட்டு மக்களோட மனசில் தனக்கான ஒரு தனி இடத்தை பிடித்த ரோபோ சங்கர் பார்த்தீங்கன்னா அதை தொடர்ந்து இப்போ சினிமாவிலையும் முன்னணி நடிகராக கலக்கிட்டு இருக்கிறாரு. அதிகமாக முன்னணி நடிகர்களோட முக்கிய கேரக்டரில் நடிச்சிட்டு இருக்கிற ரோபோ சங்கர் பார்த்தீங்கன்னா அடிக்கடி இணையத்தில் அதிகமாக பேசப்படுற ஒரு நபராகவும் இருக்கிறாரு. சில மாதங்களுக்கு முன்னாடி தான் ரோபோ சங்கரோட வீட்டில் வளர்த்த ஒரு கிளியால் அவருக்கு வந்த பிரச்சனை பெரிய அளவில் பேசப்பட்டுச்சு. பலருக்கும் தங்களுடைய வீட்டில் கிளி வளர்த்தா அதற்குரிய அனுமதி வாங்கணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விழிப்புணர்வு இல்லாமல் இருந்த நிலையில ரோபோ சங்கர் வீட்டில் வளர்த்த கிளியால் அவருக்கு போடப்பட்ட அந்த லட்சக்கணக்கிலான ரூபாய் அபரா அபராதத்தை பார்த்து பலருமே வாயடைச்சு போயிட்டாங்க. ஸோ அந்த பிரச்சனை முடிகிறதுக்குள்ளாகவே சில நாட்கள்லேயே ரோபோ சங்கரோட ஒரு புகைப்படம் வெளியாகி பலரையுமே அதிர்ச்சியடைய வச்சுது. எஸ், அதில் ரோபோ சங்கர் பார்த்தீங்கன்னா அதிக அளவில் உடல் எடை குறைந்திருந்தார். அப்போது ரோபோ சங்கர் அதிகமாக மது குடித்ததுனால தான் அவருடைய உடல் எடை குறைஞ்சிருச்சு அப்படிங்கிற மாதிரியான செய்திகள் பரவிட்டு வந்த நிலையில் அதுக்கப்புறமா தான் ரோபோ சங்கருக்கு மஞ்சக்காமலை பாதிக்கப்பட்டிருக்குது. ஸோ அதனால தான் அவருடைய உடல் எடை குறைஞ்சு அவர் இப்படி இருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரியான உண்மை பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே தெரிய வந்தது. அண்ட் அதுக்கப்புறமா தன்னுடைய உடல் எடையை மறுபடியும் பல போராட்டங்களுக்கு அப்புறமா மீட்டு கொண்டு வந்து இப்போ பல திரைப்படங்களில் ரோபோ சங்கர் பழைய தோற்றத்தோடவே நடிச்சிட்டு இருக்காரு அப்படின்ட்டு தான் சொல்லணும். ஸோ அப்பப்போ பார்த்தீங்கன்னா தன்னுடைய மனைவி அண்ட் மகளோட அடிக்கடி ரீல்ஸ் வீடியோ எல்லாமே பண்ணி அதை ஷேர் பண்ணுவார். ஆக்சுவலாக ரோபோ சங்கர் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு சோஷியல் மீடியாவிலையுமே அவருக்கான ஒரு தனி அக்கௌண்ட்டுகளை வந்துட்டு அவர் வச்சிருக்கல. பட் இருந்தாலுமே தன்னுடைய மனைவி அண்ட் மகளோட சோஷியல் மீடியா பக்கங்களில் பார்த்தீங்கன்னா அடிக்கடி ரோபோ சங்கரனுடைய வீடியோக்கள் வெளியாகும். தன்னுடைய மனைவி அண்ட் மகளோட சோஷியல் மீடியா பக்கங்களில் ரோபோ சங்கரனுடைய வீடியோக்கள் அடிக்கடி வெளியாகிக்கிட்டே தான் இருக்கும். ஸோ அந்த மாதிரி தான் இப்போ கூட பார்த்தீங்கன்னா ரோபோ சங்கரோட மனைவியான பிரியங்கா சங்கர் தன்னுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் ஒரு வீடியோ ஒன்று ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அது இணையத்தில் பார்த்தீங்கன்னா இப்போ பயங்கரமாக வைரலாகிட்டு இருக்குது. ஸோ அதில் ரோபோ சங்கர் பார்த்தீங்கன்னா சிங்கப்பூர் ஏர்போர்ட்டில் லக்கேஜ் எல்லாமே வச்சு தள்ளிட்டு போவாங்க இல்லையா, ஸோ ஒரு வண்டி. ஸோ அந்த வண்டியில் உட்காந்துக்கிட்டு இருக்க தன்னுடைய மனைவி பார்த்தீங்கன்னா தன்னை தள்ளிட்டு வர ஒரு கலகலக்கான ஒரு டப் ஸ்மாஷ் வந்துட்டு ஒன்று பண்ணியிருக்கிறாரு. அதாவது கவுண்டமணியினுடைய ஃபேமஸான காமெடியான ஐயா முனுசாமி இந்த மாதிரியான ஒரு காமெடி டயலாக் சொல்லிக்கிட்டே அந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ரோபோ சங்கர் வர அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா இணையத்தில் இப்போ பயங்கரமாக ட்ரெண்ட் ஆகிட்டு வருது. ஸோ என்னதான் கஷ்டங்கள் வந்தாலுமே அதிலிருந்து நம்மளுடைய முயற்சிகள் இருந்தால் மறுபடியும் மீண்டும் வந்துடலாம் அப்படிங்கிற மாதிரியா ரோபோ சங்கர் பார்த்தீங்கன்னா சொல்கிறது மட்டும் இல்லாமல் அதை இப்போ செஞ்சும் காட்டியிருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரியா ரசிகர்கள் பார்த்தீங்கன்னா இப்போ ரோபோ சங்கருக்கு பயங்கரமான வாழ்த்துக்கள் சொல்லிட்டு வராங்க. அண்ட் இதே போலவே இன்னமும் நிறைய வீடியோக்களை ரோபோ சங்கர் போடணும் அப்படிங்கிற மாதிரியா அவர்கிட்ட வேண்டுகோளம் வச்சுட்டு வராங்க. ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள்.